लेडी सत्तू बंदूक सारे लेडी अन्ना पर फोहड़े लेडी बांधी हारे அப்படி கொஞ்சம் பின்னால பாக்கி எம்எல்ஏ எல்லாம் हा डॉक्टर सर पाणी सेट

விதம் பnungருகிறாய் ஆலாம் desp 빠க்வாகல்லாம் புரைεί kabbal இங்கு கொஞ்சம் அமைதியாக இருங்க அனைத்து இந்திய அண்ணாதிராட முன்னேற்ற கழக அனைத்து இந்திய அண்ணாதிராட முன்னேற்ற கழக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழுவின் சார்பாக அமைப்பு ரீதியாக மாவட்ட கழகங்களின் அமைப்பு ரீதியாக எண்பத்தி எட்டு மாவட்டங்கள் செயலாற்றிக் கொண்டிருக்கிறது தமிழகத்தில் புதுச்சேரி உள்பட எண்பத்தி ஒன்பது அமைப்பு ரீதியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது அனைவரையும் மாவட்ட வாரியாக அனைத்து மாவட்ட செயலாளர்களையும் தலைமை கழக நிர்வாகிகளையும் மாவட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் கழக நிர்வாகிகள் அனைவரையும் அழைத்து எதிர்வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எதிர்நோக்கி இருக்கின்ற நாம் எந்த மாதிரியான முடிவுகளை எடுத்தால் இந்த இயக்கத்தை தோற்றுவித்து உருவாக்கிய நிறுவன நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் இந்த இயக்கத்தை யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக உருமாற்றி தந்த வளர்த்த கழகத்தினுடைய காவல் தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் நற்பெயர் கிடைக்கும் என்பதனை கருத்தில் கொண்டு இன்றைக்கு அனைவரும் தங்களுடைய அந்தந்த மாவட்ட கழகத்திலுடைய இருக்கின்ற நிர்வாகிகள் அனைவரையும் அழைத்து அவருடைய கருத்துக்களை கேட்டு பதிவு செய்திருக்கிறோம் பதிவு செய்ததன் அடிப்படையில் மீண்டும் முப்பத்தி எட்டு வருவாய் மாவட்டங்கள் தமிழகத்தில் இருக்கிறது அந்த முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் கழக அமைப்பு ரீதியாக எண்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்கிறது தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள் அத்தனை மாவட்டங்களுக்கும் வருவாய் மாவட்டங்களுக்கும் உள்ளடக்கிய கழக மாவட்டங்கள் உள்ளடக்கிய வருவாய் மாவட்டங்களுக்கு நேரடியாக சென்று ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய வருவாய் மாவட்டத்தினுடைய கழக நிர்வாகிகள் கூட்டத்தினையும் கூட்டி ஒரு பதினைந்து தினங்களுக்குள் அங்கேயும் அவருடைய கருத்துக்களையும் அங்கே இருக்கின்ற தொண்டர்களின் கருத்துக்களையும் அங்கே இருக்கின்ற பொதுமக்களுடைய கருத்துக்களையும் கேட்டு அறிந்து எங்களுடைய நிலையான நீடித்த முடிவை நாங்கள் நல்ல முடிவை அறிவிப்போம் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்று என்பதை தெரிவித்துக் கொள்வோம் இப்போ நீங்கள் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி இருக்கு ஏன்னா நீங்கள் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கீங்க அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க இப்போ தேர்தலில் வந்து இப்போ அடுத்த கட்டத்துக்காக போகணும் அந்த பூத்து கமிட்டி ஏஜென்ட் எல்லாமே அடுத்த போயிட்டு போயிட்டு இருக்கு அது முக்கியமானது அதிமுகவை பொறுத்த வரைக்கும் மிக பவர்ஃபுல்லானது பூத்து கமிட்டி ஏஜெண்ட் இதெல்லாம் இந்த விஷயங்கள்லாம் இப்போ நீங்கள் எப்படி ஒன்று சேர்ந்திருக்கிறது எந்த மாதிரி எந்த அளவில் இருக்குதான் இணைந்து எதிர்க்க போறீங்களா திமுக எங்களை பொறுத்தவரையில் பத்திரிக்கை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் தெரியும் தமிழகத்தில் எம்மாதிரியான அரசியல் சூழல் எழுந்திருக்கிறது என்பது நீங்கள் அனைவரும் நன்றாக அறிவீர்கள் எங்களுடைய நிலைப்பாடு நாங்கள் என்டிஏ கூட்டணியில் இணைந்து தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டோம் அந்த கூட்டணி தான் இன்று வரை இருக்கின்றோம் என்ற நிலைப்பாடு இருக்கிறது எங்களை பொறுத்தவரைக்கும் இல்ல ஏன்னா இரட்டை இலையை பொறுத்த வரைக்கும் நீங்க என் கூட்டணி இருந்தாலும் வந்து அவங்க வந்து அதிமுக சார்பாக இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர் இருக்கக்கூடிய அவங்க இரட்டை இலைன்னு சொல்லுவாங்க அப்ப நீங்க எந்திய கூட்டணிக்கு போகும்போது நீங்க தனிப்பட்ட முறையில பிஎச்சி சின்னத்துல அந்த இழைக்க நின்னீங்க இப்போ வரக்கூடிய செலவுக்கு நீங்க எந்த சின்னத்துல இருப்பீங்க இரட்டை அடக்கியுடைய சின்னத்துல இருப்பீங்களா இல்ல இரட்டை இலையில நிற்பீங்களா இரட்டை இலை சின்னத்தை பொறுத்தவரையில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் தற்காலிகமாகத்தான் அங்கு இரட்டை இலை சின்னம் தரப்பட்டது அந்த தற்காலிக நிலைப்பாடை இதுவரை தொடர் தொடர்ந்துகிற நிலைதான் கடந்த நாடாளுமன்றத் துறையிலும் இருந்தது அதற்காக நான் என்னுடைய சுயேட்சை சின்னத்தில் நிற்க வேண்டிய நிலை ஏற்பட்டது சுயேட்சை தான் நான் நின்று ராமநாத நாடாளுமன்ற மக்கள் எனக்கு மிகுந்த ஆதரவு தந்து என்னை இரண்டாம் இடத்தில் தக்க வைத்துக் கொண்டார்கள் உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் என்னை தோற்கடிப்பதற்கு அங்கு ஏற்பட்ட சூழ்ச்சி சூதெல்லாம் உங்களுக்கு தெரியும் ஆறு ஓ பன்னீர்செல்வத்தை அங்கே கொண்டு வந்து நிறுத்தினார்கள் இவையெல்லாமும் உங்களுக்கு தெரியும் இதையெல்லாம் மீறி ஒரு சாதாரண தொண்டன் சுயேட்சை நின்று பலாப்பழ சொன்னம் சுயேட்சை நின்று மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டுகள் முப்பத்தி மூன்று சதவீதம் என்று சொன்னால் எங்களுடைய அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களின் உரிமை மிக்க குழு எடுத்து வைத்திருக்கின்ற நியாயங்களுக்கு கிடைத்த ஒரு நல்ல தீர்ப்பாகத்தான் மக்களும் தொண்டர்களும் எங்களுக்கு அளித்த பாஜக கூட்டணிக்கு வருவது அதிமுக விரும்பவில்லை என்றால் யார் விரும்புகிறார்கள் விரும்பல எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை எங்களுடைய நிலைப்பாடை இன்றைக்கு மாவட்ட கலெக்ட தலைமைக் காவலர்கள் தலைமை காவலர்கள் கேட்டு இருக்கிறோம் மீண்டும் நாங்களே நேரடியாக அனைத்து மாவட்டங்களும் சென்று அங்க தொண்டர்களின் கருத்துக்களை கேட்டிருக்கின்றோம் இவேகெல்லாம் கேட்டு ஒரு நல்ல முடிவை நாங்கள் அறிவிப்போம் அந்த எண்டியா கூட்டணி வந்து தமிழகத்துல ஒருவேளை அவர்கள் நான் எப்படி வந்து பாத்து சொல்றேன் ஆனா ஒன்றை மட்டும் தெளிவா என்ன சொல்றேன் மாண்புமிகு மத்திய அமைச்சர் நீங்கள் எல்லாரும் அது எதிர்பார்க்கிற கேள்வி உள்துறை அவர்கள் இங்கே வந்திருந்தார்கள் ஏன் உங்களை அழைக்கவில்லை என்று நீங்கள் இப்போ எல்லாரும் கூடி பேசி அந்த கேள்வி ஆற்றை கேட்க பேசிக்க கேள்விப்பட்டேன் உண்மையிலே அதை எங்களை அழைத்த அழைக்காது எங்களுக்கு வருத்தம் அளிக்காதான் இருக்கிறோம் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் நீங்களே சொல்லுங்க ஏற்றா நல்லதா ஏற்கவில்லை என்றா நல்லதா ஏற்கனவே ஆரம்பத்திலே சொல்லிட்டேன் எங்க தொண்டர்களுடைய கருத்துக்களை கேட்டு நான் உங்களிடம் ஒரு நல்ல முடிவை அறிவிப்பேன் என்று அதுக்குள்ளே அவசரப்பட்ட அப்படி பாஜக தலைமையோட நான் கூட்டணியில் வரை இருக்கிறோம்

இந்திய நாங்கள் எங்களுடைய உரிமை தலைவர் அனைத்து முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய போது தொண்டர்களின் உரிமைக்காக என்ன கொடுத்தார் மிகப்பெரிய உச்சபட்ச அதிகாரத்தை கொடுத்தார் சாதாரண தொண்டன் கூட கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வருகின்ற ஒரு உரிமையை வாய்ப்பை புரட்சி தலைவர் தொண்டனை கொடுத்தார் ஏனென்றால் தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம் என்று அறிவித்தார்கள் அதை பின் மக்கள் இயக்கமாகவும் மாற்றினார்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த இயக்கத்தை மாண்பு அம்மாவர்கள் மிக உற்சானி கொம்புகள் கொண்டு நினைத்து யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக உருமாக்கினார்கள் ஒன்று கிடையும் நிலைமை இப்போது எப்படி இருக்கின்றது நிலையும் ஆகவே பிரிந்து கிடக்கின்ற அனைத்தி சக்திகள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பது நிலைப்பாடு

அந்த ரெட்டலை யாருமே விட்டு கொடுக்க தயாரா இல்ல அது நல்லாவே தெரியும் இப்போ இவங்க விருப்பத்தை வந்து நீங்க எப்படி வந்து பிரதிபலிக்க போறீங்க அதுதான் சூழ்நிலை வாங்கி வச்சிருக்கிறோம் அது ஆய்வு பண்ணுவோம் மாவட்டங்களை நேரடியாக போய் இப்போ கூட்டத்தை நடத்த போகிறோம் அங்கே கிடைக்க கருத்துக்களை ஆய்வு பண்ணி சம்பந்தப்பட்டவர்கள் அனைவரும் இந்த கட்சி உருவாக்கியவர்கள் இன்னும் இருக்கிறாங்க அவங்களுடைய கருத்துக்களை கேட்டு இங்கே நாங்கள் நல்ல முடிவு இருக்கோம் இல்லை பொள்ளாச்சி விஷயத்தை வந்து அதிமுக குற்றச்சாட்டு நேரடியாக வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க திமுக பொள்ளாச்சி விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கருத்து என்ன

திருப்பி கூட்டணியில் சேர்ந்தார்னா நாளைக்கு ஏன் மாறக்கூடாது என்று நினைக்கிறீர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்தா தான் நம்ம வெற்றி பெற முடியும் ஓ பி எஸ் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும் என்று ஏன் வரக்கூடாது மாற்று கருத்து நிச்சயமாக வரும் வரவில்லை என்றால் எங்களை எங்களை இணைக்காமல் அதிமுக வெற்றி பெற முடியாது இது பொதுமக்கள் கட்சிக்காரர்களுடைய எண்ணம் சமரசம் நோக்கி போறீங்க

கூட்ட வெளியில் வந்தார் இப்ப கூட்டணிக்கு ஒத்து வந்திருக்கிறாரு நாளை மாறும் இந்த இயக்கத்தினுடைய தொண்டர்கள் விருப்பம் நிறைவேறலாம் நிறைவேறவில்லை என்றால் அண்ணன் சொன்னது போல ஒவ்வொரு மாவட்டமாக சென்று தொண்டர்கள் விருப்பத்தை கேட்டு அண்ணன் முடிவெடுப்பான் நாங்கள் முடிவெடுப்போம் பொதுவாக வருத்தம் அளிக்கிறேன் திரும்ப திரும்ப கேட்டீங்க அன்பு சகோதரர் விஜய் அவர்கள் அரசியல் ரீதியான ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கும் போதே நான் அதை வரவேற்று வரவேற்றிருக்கிறேன் அவருடைய இலக்கை எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதை அவருடைய அரசியல் ரீதியான செயல்பாடுகளை பார்க்கும்போதுதான் அவரை பற்றிய ஒரு கருத்துக்களை சொல்ல முடியும் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் இன்றைக்கு வரைக்கும் ஒரு நல்ல இலக்கை தான் அவர் சென்று கொண்டிருக்கிறார் ஒரு தலைவராக நீங்க என்ன இருக்கக்கூடியவராக வந்து ஒரு திமுக அரசின் கண்டிப்பா ஒரு வியூகிச்சிருப்பீங்க நீங்க நீங்க பேச்சுவார்த்தை தனிப்பட்ட முறையில் அதாவது முறையில் இருக்கின்ற அனைத்து கட்சிகளும் திரு எடப்பாடி பழனிசாமி தவிர்த்து அனைத்து என்ன பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள்

ீட்டிக்கு இன்னைக்கு நடத்தப்பட்ட கூட்டம் மாவட்ட கழக செயலாளர் ஆய்வு கூட்டம் இனிமேல் நடத்தப் போகின்ற அந்தந்த மாவட்டங்களுக்கு சென்று நடத்தப்படுகின்ற நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களின் கூட்டம் அந்த கருத்தின் அடிப்படையில் ஒரு நல்ல முடிவை அறிவிப்போம் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய கழக சட்ட விதி புரட்சி தலைவர் உருவாக்கிய சட்ட விதி ஐம்பது ஆண்டு காலம் அதை புரட்சி தலைவி அம்மாவர்களும் கடைபிடித்து வந்த சட்ட விதி எந்த சட்ட விதியை திருத்தம் செய்யவோ ரத்து செய்யவோ கூடாது என்று புரட்சி தலைவரை வரையறுத்து எழுதியிருந்த அந்த சட்ட விதி பங்கம் ஏற்பட்டுவிட்டது அதற்காகத்தான் அதில் உள்ள ஒரு சாதாரண தொண்டன் கூட அந்த பதவிக்கு என்ற சூழ்நிலை இருந்தது இப்போ என்ன பொதுச் செயலாளர் போட்டிடுறதுக்கு பத்து மாவட்ட செயலர்கள் முன்மொழியணும் பத்து மாவட்ட செயலர் வழிமொழியணும் அஞ்சு வருஷம் வந்து தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகளாக இருக்கணும் அப்படின்னா யார் போட்டியிட முடியும் இவங்கதையும் போட்டி விட முடியும் சாதாரண தொண்டரோட இந்த இயக்கம் என்ன அப்போ தொண்டர்கள் இயக்கமாக இந்த இயக்கத்தில் சாதாரண தொண்டரோட பொதுச்செயலாளர் பதவிக்கு போட்டியிடும் சூழலை புதுச்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கினார்கள் அம்மா தான் கழகத்தினுடைய நிரந்தர பொதுச்செயலாளர் என்று பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றியிருந்தோம் அதெல்லாம் காட்டிலே பறக்கவே அதுக்காக நாங்கள் உச்ச வரை சென்று போராடி கொண்டிருக்கிறோம் உச்ச நீதிமன்றத்தில் இப்பொழுது வழிகாட்டுதலில் கொண்டு செய்திருக்கிறார்கள் சொல்லியிருக்கிறார்கள் கட்டளை இருக்கிறார்கள் அனைத்து வழக்குகளும் இந்த தாவா உட்பட ஆறு வழக்குகள் உச்ச போய் மறுபடியும் கீழே வந்து கீழே இருந்து மறுபடியும் போய் அங்கேருந்து மறுபடியும் திரும்ப வந்து கீழேருந்து போய் இப்போ இந்த ஆறு வழக்குகளும் சென்னை உயர் நீதிமன்றத்தில் சிவில் சூட்டில் விசாரிக்க வேண்டும் சிவில் சூட்டில் என்ன தீர்ப்பு வழங்கப்படுகிறதோ அதுதான் ஃபைனல் பைண்டிங் இதற்கு முன்னால் எந்த தீர்ப்பு வழங்கினாலும் அது ஃபைனல் பைண்டிங் ஆகாது என்று சுப்ரீம் கோர்ட்டு உத்தரவுக்கு ஒரு வழிகாட்டுதல் நடந்துருக்கு சிவில் சூட்டில் போய் வழக்கு நடந்து விட்டுருக்கு மீண்டும் ஒருங்கிணைப்பாளர் துணைவர்கள் என்றாலும் எதிர்பார்க்கலாம்

நான் ஒருங்கிணைப்பாளர் அவர் ஏற்றுக்கிட்டார்ல அவர் முதலமைச்சராக நான் ஏற்றுக்கிட்டேன்ல ஆக கட்சி இணைகின்ற பொழுது சில பொதுவான கருத்துக்கள் உருவாகும் அது இப்போ எப்படி சொல்ல முடியும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எந்த நோக்கத்திற்காக இந்த இயக்கத்தை உருவாக்கினார்களோ வளர்த்தார்களோ ஐம்பது ஆண்டு காலம் இந்த இருபெரும் தலைவர்கள் புரட்சி தலைவர் அவர்கள் இந்த இயக்கத்தை எந்த நிலையிலிருந்து வளர்த்தார்களோ ஐம்பது ஆண்டுகள சரித்திரத்தில் உருவான இந்த இயக்கம் முப்பத்தி ஐந்து ஆண்டு காலம் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற காலம் ஆட்சியில் இருந்திருக்கிறது எந்த இயக்கத்திற்கும் இல்லாத ஒரு வரலாற்றை இந்த இருவரும் மாபெரும் தலைவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள் அந்த அந்த வரலாறு தொடர்ந்து இந்த அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்திற்கு நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அதற்காகத்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம்

நம்ம சொல்லி மாற்றிக்கிறோம் உடல்நாடு நடைபெற்ற தமிழ்நாடு நடைபெற்ற கொலை கொள்ளை வழக்குகளை துரிதப்படுத்தி விரைவுபடுத்தி தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட வாரியாக ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தியவர்கள் நாங்கள் தான் அனைத்து இந்திய அன்னார உரிமை குழு தான் நடத்தியது யாருமே நடத்தலை இந்த தீர்ப்பு அந்த தீர்ப்பை உருவாக்கியவர்கள் தீர்ப்பளித்தவர்கள் நாங்கள் நன்றி சொல்ல தரம் இதெல்லாம் நீங்க என்னை நினைக்கிறீங்க

டெய்லி மதிப்பிட்டு போட்டுக்கிட்டே இருக்கு அறிக்கை வயல டெய்லி ஒன்று ரெண்டு மூணு வந்துகிட்டே இருக்குது யார் போடுறீங்க யாரையும் போட மாட்டேங்கிறீங்க இல்ல அரசு நிர்வாகத்தில் திமுக அரசு தோல்வி அடைந்திருக்கிறது அனைத்து நிலைகளில் டெய்லி இப்போ எல்லாத்தையும் எல்லாம் சப்ஜெக்ட் போட்டுகிட்டே இருக்கேன் நேற்று கூட ஒரு சப்ஜெக்ட் போட்டேன் அதுவும் இல்லை ஆனால் அது ரெண்டாவது கட்சி ஒரு பத்திரிக்கையிலே வருது

சவுண்ட் <laughs> பண்ணாங்க